எப்ப என்ன 2 வருஷமா 2.5 மாசமா படிக்க வச்சாங்க. என்ன படிக்க வச்சாங்க? இந்த 2 கட்ட பையனுக்கு அறுக்க வச்சாங்க. என்ன அறுக்க வச்சாங்க? எப்ப என்ன 3 வருஷமா 3.5 மாசமா படிக்க வச்சாங்க. 3 வருஷமா 3.5 மாசமா படிக்க வச்சாங்க. என்ன படிக்க வச்சாங்க? இந்த 3 போற பையனுக்கு அறுக்க வச்சாங்க. அங்க பாரு, குல்லா போட்டுக்கிட்டு போறாரு பாரு. அடி அம்மாடி என்ன பெத்தவள, அடி அம்மாடி என்ன பெத்தவள, 5-6 பணத்துக்கு வித்தவள. அம்மா என்ன அப்பாடா என்ன பெத்தவன, 5-6 பணத்துக்கு வித்தவன. நான் கம்மஞ்சோறு திங்க மாட்டேன். இந்த காமாட்சி பையன்கிட்ட எங்கேயும் காணுமா? அதான் பாரு அங்க இருக்கிறார். நான் சோழ சோறு திங்க மாட்டேன். இந்த சோம்பேறி பையன்கிட்ட வாழ ஏய் அப்பா அப்போ, அடே என்ன ஓத்த என்னப்பா, எங்கடா ஒருத்தருமே காணா. எங்க அப்பனும் செத்து போயிட்டானா? எங்க அம்மால ஓத்து ஓத்து அவனும் செத்து போயிட்டான். ஏய் அப்பா அப்போய், ஏய் அப்புறம் எனக்கு கோபம் வந்ததுன்னா கண்டபடி பேசிவிடும். I am 3 degree. What in mean I am English பேசலாமா? இங்கிலீஷ் படிக்கலாமா? என்கிட்ட வாங்க. ஆனா கூத்தாடுறேன்னா வேற வழி இல்லை, தலையெழுத்து, ஆண்டவனுடைய தலையெழுத்துது. ஏய் அப்பா அப்பா, ஏய் அப்புறம் மீறி மீறி நான் கோபம்னா கண்டபடி பேசிவிடுவேன். எப்பா அட என்ன ஓத்த என்னப்பா, எப்பா
புள்ள குரல் மாதிரியே கேக்குது. மவளே மவளே மவளே,
அப்பா, அப்புறம் அவளே சந்திச்சு நம்ப நாளாது. என்ன ஓத்த என்னப்பா,
என்ன பெத்தப்பான்னு சொல்லி தொலை.
ஓ என்ன பெத்த என்னப்பா வந்துட்டியா?
மவளே சொல்லுமா கண்ணே மவளே, ஏமா பொத்துல அடிச்சு கொண்டு விடாதமா.
அப்பா அப்பா, இப்பேற்பட்ட மவளை பெத்திய அப்பா.
ஆமா ஏ கண்ணே, உன் கூந்தல் அழகு எந்த பொம்பளைக்குமே கிடையாதுமா.
என் கூந்தல் அழகம், என் நடை அழகம், என் உடை அழகம், என் இடுப்பழகம் யாருக்காவது இருக்குதா?
ஆஹா உண்மை. ஆஹா தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட கிடையாது.
இந்தியாவில்னு சொல்லணும். எங்க அப்பனுக்கே விஷம் வச்சு கொண்டு போடுவேன்.
ஆமா ஆமா ஆமா, நீ கொன்னாலும் கொள்ளுவோமா,
அப்பனுக்கே விஷம் வச்சு கொள்ற மாவன் இருக்கிறா.
நிறைய இருக்கிறாங்க.
ஏன்னா காதலனை தடுத்தா. அப்பா நான் எப்படி தெரியுமா இவ்வளவு அழகா பெத்து வளர்த்து எத்தனை கோயிலுக்கு போன.
கண்ணே சரி. அம்மா உன்னை பெக்கிறதுக்குள்ள நானும் அம்மாலும் பட்ட பாடு கொஞ்சமா நஞ்சமா. ஏ கண்ணு, இவ்வளவு அழகான பிள்ளை பெக்கிறது நீ முறத்துல பிறந்தமா.
முறத்துல பிறந்ததுக்கு நீ என்ன புண்டையா, என்ன அப்பங்கிறா? நான் முறத்துல பிறந்தவா?
கண்ணு முறத்துல இல்ல, நீ வள்ளத்துலயும் இல்ல, வரத்துல வரத்துல போவாத கோயில் இல்ல.
போகாத கோயிலே இல்லையா?
உம்மால கூட்டிட்டு போய் டிராக்டர்லாம் விட்டு அடிச்சேன்.
அம்மாள வாக்க இவன் அப்பனா ஏன்டா இவன் எங்க அம்மால கூட்டி போய் டாக்டர்கிட்ட விட்டுட்டு இவன் என்ன அப்ப நான் உனக்கு பிறக்கலையா?
ஏமா என்னம்மா
கூட்டி போய் அம்மால டாக்டர் கிட்ட விட்டுட்டு முடியா?
அண்ணே, டாக்டர்னா உம்மால கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளா பிள்ளைங்களே இல்லை.
ஆ சரி.
நானும் கோயில் குளமெல்லாம் சுத்தி பார்த்தேன்.
ஆ
சரி என்னவா இருக்கும், பொண்டாட்டிக்கு பிள்ளைங்க இல்லையே அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் செக்காப்பு குட்டக்கணு.
ஆ ஆ ஆ ஓ, செக்காப்பு பண்ண சொல்லி விட்டுருக்கிற.
ஆமா
இப்ப வந்து கல்யாணம் ஆச்சுனாவே அடுத்த நிமிஷம் டாக்டரு. ஓ, 10 மாசமும் கரெக்டா போகலன்னா உனக்கு குழந்தை திருப்பிக்கிச்சு.
ஆமாமா.
இப்ப 20 வருஷத்துக்கு முன்ன எந்த குழந்தை திருப்பிச்சு? ஏன்னா இப்ப பணம் பெருத்து போச்சு. டாக்டருங்களை பொழைக்க வைக்கணும். மருமோ மாருமே தந்திரமா மாமியால கைக்குள்ள போட்டுக்கிறத. ஐயோ அம்மா,
அதனாலமா அப்புறம் கடைச்சா எங்க போனோம் தெரியுமா?
எங்க போனா
திருச்செங்கோடு போனோம் மலை மேல ஏறுறதுக்கு.
இந்த காயிலே கோயில் பூச்சாரிக்கிட்டு போனு.
நான் காளியா கோயில் பூஜை பார்த்துட்டேன்.
சரி.
பார்த்துட்டு திருச்செங்கோட்டு மலை மேல ஏறி நானும் அம்மால வேண்டுதலை வச்சோம்.
ஆ ஆ திருச்செங்கோடு மலை மேலே ஏறினீங்களா?
ஆமாப்பா.
அப்பதான் நான் பிறந்தனா?
அப்படியெல்லாம் ஐயோ போகாத கோயிலெல்லாம் வைக்காத வேண்டுதல் அப்படியெல்லாம் வச்சு என் மவ எவ்வளவு அழகா பிறந்திருக்கிறா பாருங்க.
ஆ சரி. அப்பா இவ்வளவு அழகா
கண்ணு
ஏ
பெத்து
சரி,
கால்.
இந்த சேலம் டவுனுக்குள்ள ஏப்பா என்ன கொடுத்த?
ஏமா என்னம்மா
எப்பா என்னன்னு சொல்லி கொடுத்த? எப்பா சேலம் அஸ்தமட்டி, அம்மா பேட்டை, சன்னியாசி குண்டு, இந்த லவுன்ல இருக்கிறவங்க பூராமே பணக்காரரு.
கண்ணு? ஆமா, அம்மா பேட்டை. ஆமா ஆமாமா
அப்பா 3 பஸ் ஓடுது, 4 பஸ் ஓடுது, 2 பில்டிங்கு வாடகைக்கு விட்டுக்கிறான்னு தானே சொன்னேன்.
ஆமாமா.
அப்பா அவன் 4வது பில்டிங்கில் வாடகைக்கு இருந்தது உனக்கு தெரியுமா?
ஓய், எப்படிமா?
வா, சேலம் டவுனுக்குள்ள பொண்ணு கொடுக்குறவன் அனைத்து பேருமே செத்தான்.
ஏமா ஏன் என்ன காரணம்?
காரணம் என்ன தெரியுமா?
ஆ சரி.
நான் கொத்து வேலைக்கு போறேன். காலையில் எந்திரிச்சுமே இல்லை ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி.
பேண்ட் சட்டோட வரேன், என்னோட வந்து சேலத்தில் வேலை செய்கிறேன் 5 ரோட்டில்.
ஆமா
இப்படி ஏமாத்தி ஏமாத்தி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு, அப்பா நீ அப்படித்தானே என்ன ஏமாத்தி கொடுத்த.
ஆமாமா. கண்ணே உனக்கு என்ன குறை வச்சேன்?
3 பஸ் ஓடுதுன்னுக்கிறான்.
ஏ
ஆமாமா.
எங்க அப்பா என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்
சேலத்துல 3வது மாடியில குடிக்கிறாரு அவரு,
லைவ்ல ஓடுதுடா தம்பி, கம்முன்னு இருங்கடா.
இருக்கிறாரு.
அந்த வீடே அவரு தான்னு சொல்லிவிட்டாரு.
ஆமாமா.
போய் பார்த்தா 3வது மாடி.
மூணாவது மாடி
6 நாச்சும் நம்புவாங்களா நம்பாட்டாங்களா? வாடகை 15,000.
15,000 வாடகை.
அவன் கொடுத்த வாடகைக்கு எந்த இவருக்கு தெரியுமா?
எனக்கு எப்படிமா தெரியும்?
இந்த மாதிரி ஏமாத்தி பொழைக்கிறவங்க தான் 100க்கு 90%.
நிறைய இருக்கிறாங்க. ஆமா ஆமாமா.
அப்படி என்ன கொடுத்தி அப்பா. ஆனா நான் பொழைச்சேன்.
சரி, என்னப்பா பண்ணி தொலைஞ்சா?
அவன் என்ன பண்ணனான்னு கேட்டியா? அப்பா அவன் காலையில எந்திரிக்கிறான்.
ஓய் சரி.
அப்பா இப்ப கல்லு மரம் விட்டுட்டாங்க.
ஆமா.
அப்பா கல்லை குடிச்சு விட்டு வர்றான்.
சரி.
அப்பா என்ன கமுத்தி போட்டு ஓக்குறான்ப்பா.
கண்டார ஒளி பிள்ளைய இதெல்லாமா வந்து அப்ப கூட சொல்றதா?
அப்பா கமுத்தி போட்டு உதைக்கிறான்னு தாங்க செவுத்துக்காது போட்டு.
கமுத்தி வச்சு அடிக்கிறாங்க, உதைக்கிறான், அடிக்கிறான்.
எங்க அம்மா அத்தா செத்து போயிட்டான் பொண்ணை விட்டுட்டு.
ஒன்ன பெத்த நேரம் தான் செத்து போயிட்டான்.
அப்பா அவன் சாயந்தரம் ஆனா சாராயத்தை குடிக்கிறான்.
சரி,
அப்பா என்ன செவுத்து ஓரமா சாச்சி வச்சு அடிக்கிறான்பா.
அவன் பொண்டாட்டி ஓக்க அப்படியே பண்ணலாம்.
அப்ப அவளை என்ன கேள்வி கேட்டான்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல. அவன் பொண்டாட்டி ஓக்கனா அப்ப மவன்கிட்ட போறவன் தானே. அப்பா வா,
என்ன பிள்ளை, ஏன் பிள்ளை, எந்த தொலைப்பில
பொண்டாட்டி ஓக்கணும்ல.
என்னமா கோபத்தால பேசுற தம்பி?
அப்ப கோபத்துல அவன் பொண்டாட்டி ஓக்கனா அப்ப மவன்கிட்ட போவியா நீ?
என்னமா அவளுக்கு கோபம் தான்?
அப்ப கோபம் வந்தா அவளு பெரிய ஆளா நீ?
ஒரே பிள்ளை பேச என்ன அப்படி கோபமா வராதா?
அப்ப மவன்னு பார்க்க மாட்டியா?
ஏமா ஒரே பிள்ளைய செல்லமாவ பெத்து வளர்த்தி நானும் வேணுங்கிற சீர்வரிசைலாம் கொடுத்தனே,
ஆமா, அண்டா கொடுத்தா, குண்டா கொடுத்தா, வண்டி கொடுத்தா, வாகனம் கொடுத்தா.
குண்டா கொடுத்தேன்.
ஆனா உன் மருமகன் புதுசா ஒண்ணு கத்துக்கிட்டான்பா.
என்னம்மா எப்படி
இந்த காலியாயே பொறுக்காது.
எப்படி என்னமா கத்துட்டான்?
எப்படி தெரியுமா?
சரி,
உலகத்துல எத்தனையோ நடக்குது.
ஆமா,
ஆனா அந்த என்ன அது சீட்டாட்டுங்கிறாங்களே,
ஓ சீட்டு கட்டு.
அவன் என்ன பண்றான் தெரியுமா?
எப்படி
இந்த புதை இருக்குதுல்ல, முள்ளு புதை, அங்க போறான்.
முள்ளு போத்த? சரி,
நம்ம ஏரி வேலைக்காரர் பாரு, நவ்வாள் பேர் நவ்வாள் பேர் உக்காந்துக்குவாங்க வருமா.
ஆமா, கூட்டு கூட சேர்த்து குடும்ப நாயும் பேசுவாங்க.
ஏய், இந்த கோயில் பூச்சேரி அவ்வளோ தண்ணி வச்சுக்கிட்டு இருந்தான் அப்படிங்க.
ஆமா ஆமா, எல்லா நடக்கும் அங்க நடக்கும்.
ஏ, இந்த ஊருக்கு அவன்டா நான் அவ்வளோ வச்சுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி நியாயம் பேசுற வேலை தான் ஏரி வேலை.
நீ இதெல்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா காத்தாலுக்கு இந்த ஊரை விட்டு தாண்ட மாட்டான்.
அதை என்ன கொன்னாலும் நான் பயப்பட மாட்டேன். அப்படி சொல்லிக்கிட்டேன்.
சரி,
இப்படிதான் உலகம் நடக்குது.
ஆமா ஆமா.
ஆனா நீ என்ன சொல்லி கொடுத்த?
என்னமே மெத்த
3 அடுக்கு மெத்த, அப்புறம் பஸ் ஓடுது, லாரி ஓடுதுன்னு நீ சொன்ன.
ஓடுது. ஆமா,
அவன் டிரைவரா ஓடுறான்னு நீ சொன்னியா?
எனக்கு என்னமா தெரியும்?
தெரியாதானே மாட்டுறாங்க.
தெரியாம தான் கொடுத்துட்டேன்.
பெத்த அப்பா அம்மா சொல்லு பேச கேட்கறதுனால தான் பிள்ளைங்களை, பொட்டு பிள்ளைங்களை கொண்டு போய் அனாமத்தான் விட்டுறது.
யாருக்குமே வெள்ளத்தால கல்லுக்குதுன்னு யாருக்கும் தெரியுமா?
அதான் அறிவுங்கிறத.
ஆமா, வேணும்.
அறிவு வேணும். தன் மகளை பெத்து வளர்த்தா ஒரு மவனுக்கு சமமா வளர்க்குறான்.
ஆமாமா,
இன்னைக்கு இருக்கிறது பெண்கள் இல்லையோ ஆண்கள் இல்லை, ஆண் இல்லையோ பெண் இல்லை, பெண் இல்லையோ ஆண் இல்லை.
உண்மைதான். இல்ல,
நீயே தானே கூறுகிறாய் மகாராஜா.
ஆமாமா. ம் ம்
அது மாதிரி பெண்கள் என்ன நம்மளுக்கு கண்கள்.
கண்கள்.
ஆனா இந்தான போனா இப்படி சைட் அடிக்கிறது, இந்தான போனா இப்படி, அப்படி இல்லை.
சரி,
பெண்கள் இல்லையோ ஆண்கள் இல்லை. இப்ப என்ன காலையில எங்க வீட்டுக்காரி டீ வாங்கிட்டு வந்த பால், உன்னால நீ ஒரு ஆம்பளை டீ வச்சு கொடுக்க முடியுதா?
ஆம்பளை முடியுதா?
அவளுக்கு இடுப்பு வலி வேறுமா.
நீ கம்முனு.
எத்தனை இந்த பாக்கியராஜ் என்ன மருந்தா 2600 ரூபா தைலம் தடவனா, அதெல்லாம் செட் ஆகலை.
சரிம்மா,
அது மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ரெடியா ஏப்பா?
ரெடி.
ரெடியா மகாராஜா?
ஆ கண்ணே.
அதனால நாமளே பேச்சு கொண்டு இருந்தா நேரம் ஆகி போயிடும்.
சரி.
இருந்தாலும் இருக்கட்டும், நாமளே பேச்சு கொண்டு இருந்தேன். இப்ப வந்த மகாராணி அம்மா தேவேந்திர மகாராணி வந்திருக்கிறார்.
ஆமாமா. ஆமா.
தேவ இந்திராணி.
இந்திராணிகிட்ட பணிப்பெண்ணாக இருந்து
அப்பா நானு இவங்கிட்ட பொழைக்கிறதோட அந்த இந்திராணி அம்மா கிட்ட பொழைச்சுக்கிறேன்.
சரி.
நான் அவங்கிட்ட பொழைச்சுக்கிறேன்.
ஆகட்டுமா?
அந்த அம்மால வர சொல்லு.
வர சொல்றேன்.
ஆ?